தோல் பராமரிப்பு பொருட்கள் குறித்து எச்சரிக்கை. சரியான மருத்துவ ஆலோசனை இல்லாமல் தோல் பராமரிப்பு பொருட்களை பயன்படுத்துவதற்கு எதிராக சுகாதார அமைச்சகம் எச்சரித்துள்ளது. இதனால் பல்வேறு உடல்நல பிரச்சினைகள் ஏற்படலாம் என்றும் கூறியுள்ளது. ஜூலை 8ஆம் திகதி உலக தோல் சுகாதார தினத்தை குறிக்கும் வகையில் சுகாதார மேம்பாட்டு பணியகம் புதன்கிழமை அன்று நடாத்திய செய்தியாளர் சந்திப்பின் போது இது விவாதிக்கப்பட்டுள்ளது. இந்த கலந்துரையாடலின் போது கொழும்பு தேசிய மருத்துவமனையின் ஆலோசகர் தோல் மருத்துவர் டாக்டர் ஜனக அரக்கவிட்ட கூறியுள்ளதாவது: கடந்த 10 ஆண்டுகளில் டைனியா வெக்சிலர் எனப்படும் தோல் நோயின் பரவல் அதிகரித்து வருவதாகவும், நாட்டில் தோல் மருத்துவமனைகளுக்கு வருபவர்களில் சுமார் 20% பேர் இதனால் பாதிக்கப்படலாம் என்றும் விளக்கியுள்ளார். அவரது கூற்றுப்படி நோய் பரவும் வேகம், நோயாளர்களின் எண்ணிக்கை மற்றும் மருந்துகளுக்கான பிரதிபலிப்பு அனைத்தும் மோசமடைந்துள்ளன. ஸ்டீராய்டுகளை தவறாக பயன்படுத்துவதே இந்த நிலைமைக்கு காரணம். மேலும் மக்கள் பெரும்பாலும் ஒரு நிலைக்கு பரிந்துரைக்கப்பட்ட ஸ்டீராய்டுகளை தவறாக பயன்படுத்துகின்றார்கள். மருந்து சீட்டு இல்லாமல் ஸ்டீராய்டுகளை பெறுகின்றார்கள். துல்லியமான நோயறிதல் இல்லாமல் ஸ்டீராய்டுகளை பயன்படுத்துகிறார்கள் என்று சுட்டிக்காட்டியுள்ளார். ஸ்டீராய்டுகள் பூஞ்சைகளுக்கு நமது உடலின் எதிர்வினையை கட்டுப்படுத்துகின்றன. எனவே முதல் 4 முதல் 5 நாட்களில் அவை மிகப்பெரிய நிவாரணத்தை அளிக்கின்றன. மேலும் நோயாளி அவற்றை தொடர்ந்து பயன்படுத்த முனைகின்றார். இருப்பினும் ஸ்டீராய்டு நிறுத்தப்படும் போது நோய் மீண்டும் தோன்றும். இந்த பழக்கத்தை உருவாக்கும் போது ஏராளமான பக்க விளைவுகளை ஏற்படுத்தும். இத்தகைய நடைமுறைகளை டைனியா பரவுவதற்கு ஒரு ஆதரவான சூழலை உருவாக்குகின்றன என்றும் அவர் மேலும் கூறியுள்ளார்.